ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். பாருங்க, தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சியில ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அங்கதாங்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து நம்ம கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்குள்ள இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே ஒரு ருத்ர தாண்டவம் ஆடப்போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மறக்காம தயவு செஞ்சு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம் அப்படின்னா, வரக்கூடிய நாட்கள்ல நீங்க மழையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் தப்பிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் எந்தெந்த தேதிகள்ல மழை வந்து ரொம்ப அதிகமா இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடியிலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஜூலை இறுதியில கண்டிப்பா ஒரு பெரிய மழை ஒண்ணு தமிழ்நாட்டுல காத்துக்கிட்டு இருக்கு. அது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல நாட்களாக எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். முதற்கட்டமாக நீலகிரி மற்றும் கோவையில ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு மலைப்பகுதிகளில் நம்ம பார்க்க போறோம். நீங்க எந்த நாள் வானிலை அறிக்கை எடுத்து கேட்டாலும் நீலகிரி மாவட்டத்துல அவலாஞ்சி, குந்தா, அதுக்கப்புறம் உதகமண்டலம் போன்ற பகுதி நம்ம சொல்லாம போறதே கிடையாது. இதற்கு முழுமையான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பகுதிகளில் இடைவிடாத ஒரு மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டே இருக்குங்க. அதனாலதான் ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லும் போதும் மலைப்பகுதிகளில் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிப்பை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதே போலவே நீலகிரி மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் கிடையாதுங்க. ஆகஸ்ட் மாதம் முடிகிற வரைக்கும், அடுத்த மாதம் முடிகிற வரைக்கும் மழை இன்னும் ரொம்ப தீவிரமா தான் இருக்க போகுது மேற்கு தொடர்ச்சியில. ஜூலையோட அப்படியே இந்த மழை வந்து முடிஞ்சிட்டு போறது கிடையாது. ஆகஸ்ட்லயும் இந்த கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். அதனால நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அந்த பொள்ளாச்சி போன்ற பகுதிகளிலும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். என்னங்க எங்க ஊர் பத்திலாம் நீங்க சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி பகுதியில இருந்துலாம் கேட்டிருந்தீங்க. உங்க ஊர்லயும் மழை வந்து பதிவாகும். அதனால தொடர்ச்சியாக கனமழை வந்து எதிர்பாருங்க. வால்பாறை, சோலையாறுல இன்னும் அதிகமாக இருக்கும். ஆகவே நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல மேட்டுப்பாளையம், காரமடை போன்ற பகுதிகளில் பரவலாக கனமழையும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் கடும் கனமழையும் வந்து பதிவாகிறோம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குங்க. ரெட் அலர்ட்டே கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்ப எந்த அளவிற்கு மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தீவிரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தேனியும் தென்காசியும் கொஞ்ச நாளா அந்த மழை சரியா எங்களுக்கு வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தான் அடுத்த ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. இந்த தேனியும் தென்காசியும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. இது வரைக்கும் குற்றாலம் போன்ற அருவிகள்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படாம இருந்திருக்கலாம். ஆனா இனிமே வரும் நாட்கள்ல வெள்ளப்பெருக்கு கண்டிப்பா இருக்கு குற்றாலம் போன்ற அருவிகள்ல. தயவு செஞ்சு குளிக்க போகாதீங்க குற்றாலம் போன்ற அருவிகள்ல. ஆகவே தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்களிலும் மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போது. இதனால அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது. ஆகவே நிறைய பேர் சுற்றுலா போகலாமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. தயவு செஞ்சு இந்த 5 மாவட்டத்துக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு போகாதீங்க.
நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 5 மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமா இருக்கும். அதுல அதிக கனமழைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, நீலகிரி மேற்கு பகுதியும் அதிக மழை கிடைக்கும். சரிங்க, எப்ப பார்த்தாலும் இந்த பகுதியே மழை மழைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சென்னை பக்கம்லாம் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து எங்களுக்கு மழை பத்தி சொல்லவே மாட்றாங்க. நாங்களும் கமெண்ட் செக்ஷன்ல சென்னையில மழையே வரமாட்டேங்குது, மழை வருமானு கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம கடலோர மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்றோம். ஏன்னா எல்லா நாள் வானிலை அறிக்கை சொல்லும் போது வெறும் நீலகிரி மாவட்டத்தை மட்டும் சொல்லிட்டு போறது கிடையாது. மற்ற மாவட்டத்தை பத்தி நம்ம பேசாம நம்ம என்னைக்கும் போகிறதும் இல்லை. அதனால ஒவ்வொரு நாளும் கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களிலும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பு படிப்படியாக அதிகரிக்க தொடங்கிடும். இன்றைக்கு இரவு நேரங்களிலிருந்து சில இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சு நாளைய தினங்களிலும் அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 1, 2 ரொம்ப தீவிரமா இருக்கும். ஆகஸ்ட் 1, 2 மற்றும் 3 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமடையும். அதே சமயங்கள்ல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் ஆகஸ்ட் தொடங்கிய முதலாகவே நல்ல ஒரு தீவிர மழையானதை நம்ம பார்க்க தான் போறோம். ஆகவே தமிழ்நாட்டில் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள், இதற்கு பேர் தான் நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள்னு சொல்லுவோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ஆகஸ்ட் முதல் வாரங்கள் வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்க போது. இது வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேணா இருந்திருக்கலாம். பகல்ல வெயில் வந்திருக்கலாம், மழையே இல்லாம கூட போயிருக்கலாம், நிறைய இடங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அடுத்து வரக்கூடிய ஒரு வார காலத்துக்கும் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா தான் இருக்கணும். எதுக்காக இவ்வளவு தூரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா, மழை இல்லாம கிடையாது, மழை வரப்போகுது. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து கடந்த சில நாட்களாக முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். திடீரென்று மழை வந்த பிறகு நம்ம தயாராகி எந்த பிரயோஜனமும் இல்லை. மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தயார் நிலையில இருக்கணும், அதை எதிர்கொள்ள உறுதியா இருக்கணும். அடுத்ததாக நம்ம வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மிதமான மழையாக தொடங்க போது. இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு பரவலாக நமக்கு மிதமான மழை சில இடங்கள்ல வட தமிழக உள் மாவட்டங்கள்ல நீங்க எதிர்பாருங்க. ஆகவே நம்ம எல்லா இடங்களுக்கும் அந்த ஜூலை 31 வரைக்கும் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களுக்கும் முழுமையா மழை கிடைக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஒரு சில மாவட்டத்துல தான் இருக்கும். ஆனா அந்த ஆகஸ்ட் முதல் வாரம்னு ஒண்ணு வரப்போகுதுங்க. அந்த முதல் வாரத்துல தான் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 80 முதல் 90% பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். அதனால ஒவ்வொரு மாவட்டங்களாக நமக்கு மழை வாய்ப்புகள் படிப்படியாக அடுத்து வரும் நாட்கள்ல அதிகரிக்கும். அதனால நீலகிரி, கோயம்புத்தூர்ல மட்டுமே நமக்கு மழை பெய்யுங்கிறது இல்லை. இப்போ வரும் நாட்கள்ல எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமடையும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பா ஒரு கூடுதல் மழை இருக்கு அப்படின்ட்டு. ஆகவே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலையும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். ஆனா டெல்டா மாவட்டங்கள் ஏன் ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னா, மேட்டூர் அணை பகுதியிலிருந்து ரொம்ப அதிக அளவுல நீர் திறப்புங்கிறது நிச்சயமா வரதான் போகுது. ஏன்னா கர்நாடகாவுல எல்லா அணையும் நிரம்பியாச்சு. இன்னும் அடுத்து வரக்கூடிய பெய்யக்கூடிய மழை எல்லாமே ஒட்டுமொத்த தண்ணீருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் இப்ப திறந்து விட்டாகணும். வேற வழி கிடையாது. லேசான சாரல் மழை கர்நாடகாவுல வந்தா கூட நமக்கு வந்து கிட்டத்தட்ட 30,000 கனஅடி 40,000 கனஅடி வந்து திறக்கணும். ஏன்னா அந்த அளவிற்கு அங்க நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி போயிருக்கு கர்நாடகா. அதுவும் வடக்கு கர்நாடகாவுல வந்து வெள்ளப்பெருக்கே ஏற்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு மழை வந்து அங்க ரொம்ப தீவிரமா பதிவாகிட்டு இருக்கு. அதனால காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் சாரல் மழை பெய்தாலே தமிழ்நாட்டிற்கு வந்து நீர் திறப்புங்கிறது அதிகரிக்கும். அப்போ பார்த்துக்கோங்க, கனமழை அதி கனமழைலாம் வந்து பதிவாச்சுன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கனஅடி வந்து கர்நாடகாவிலிருந்து திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ 2 லட்சம் கனஅடிலாம் நம்ம திறக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நம்ம மேட்டூர்ல இருந்து திறப்பாங்க. அப்போ உபரி நீர் வந்து திறக்கும் போது காவிரி கரையோர மக்களுக்கு நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை இந்த வருஷம் நம்ம சந்திக்க போகிறோம் டெல்டா பகுதிகளில். அதனாலதான் டெல்டாவில் வந்து லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு நம்ம சொல்லியிருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறனால நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் காவிரி கரையோர பகுதிகளில் இருக்கிறவங்க நீங்க ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதே போல தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்க போதுங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில இவ்வளவு நாட்கள் உங்களுக்கு பகுதியா மழை வந்திருக்கலாம், இல்ல மழையே பெய்யாம போயிருக்கலாம், வெயில் மட்டுமே வந்திருக்கலாம். ஆனா இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த 7 நாட்கள் நீங்க எங்க வேணாலும் உங்க தேதிகளை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள்ள எல்லா இடங்களுக்கும் நல்ல ஒரு தீவிரமான கனமழை, இடி மின்னல் கடுமையா இருக்கும். சில இடங்கள்ல சூறாவளி காற்று, இந்த புதுக்கோட்டையெல்லாம் வந்து பயங்கரமான மழை வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 3-4 நாட்களுக்குள்ள நிறைய ஒரு தீவிரமான மழையானது புதுக்கோட்டை, திருச்சியில அந்த தெற்கு பகுதி மணப்பாறை இது போன்ற பகுதிகள், அதுக்கப்புறம் தாத்தையங்கார்பேட்டை, துறையூர் போன்ற பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், புதுக்கோட்டையில வந்து ஆலங்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு பகுதிகள், புதுக்கோட்டை முழுவதுமாக பொன்னமராவதி, இலுப்பூர் போன்ற பகுதிகள் எல்லாமே நம்ம கனமழை வந்து வெளுத்து வாங்கி விட்டுறோம். ராமநாதபுரம் மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, சிவகங்கையில கூட கனமழை எச்சரிக்கை உறுதியா இருக்கு. அதனால தென் மாவட்டங்கள்ல இந்த லேசான மழை, மிதமான மழை, மழையே வராத பகுதி எல்லாமே முடிவுக்கு வரப்போது. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு கனமழையாக எதிர்பாருங்க. மறக்காம நீங்க ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.